بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.
என் பேர் பெரிமேக்ஸ். நான் வக்ரால் இருக்கிறேன். எனக்கு சொந்த ஊர் வந்து கன்னியாகுமரி. ஓகேவா? எனக்கு ஒரு டவுட்டு. உங்கள் இதில் வந்து இந்த ஆடு மாடெல்லாம் கட் பண்ணி சாப்பிட்றீங்கல்ல, அது வந்து ஹலால்னு சொல்கிறீங்க. ஃபிஷ்ஷை எப்படி நீங்கள் கட் பண்ணி ஹலால் பண்ண முடியும்? அது இறந்து போய் தானே வருது. என்ன ஒரு டவுட்டு. ஓ,
கேள்வி ஒரே கேள்விதான், எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்கணும்.
Thank you.
சரி,
அவர்களுக்கு இந்த quran மொழிபெயர்ப்பு பரிசாக கத்தர்மன்றம் சார்பாக வழங்கப்படுகின்றது.
சகோதரர் பெர்னாட்ஸ் என்ன கேட்குறாங்கன்னா, உட்காந்துருங்க. அதாவது ஆடு மாடுகளை அறுத்து சாப்பிடும் பொழுது அது பிஸ்மில்லா சொல்லி அறுத்து ஹலால் பண்ணி சாப்பிட்றோன்னு சொல்லி சொல்றீங்க. மீன்களுக்கு அந்த மாதிரி செய்யறது இல்லையே, அது செத்து தானே வருது, அது ஹலால் இல்லாம சாப்பிட்றீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. பொதுவாகவே எங்களுக்கான சட்டத்திட்டங்கள் குறித்து நான் சொல்லும் பொழுது ஆரம்பத்தில் ஒரு செய்தி சொல்லியிருந்தேன். எதுவாக இருந்தாலும் நபிகள் நாயகம் அவர்கள் எங்களுக்கு என்ன சொல்றாங்களோ அதுதான் எங்களுக்கான விதி, ரூல். அந்த பேசிக்கில் தான் போவோம். அவங்க கரெக்டாக சொல்லுவாங்கன்றது அது வேற செய்தி. எதை சொன்னாலும் சரியா சொல்லுவாங்க, ஒரு காரண காரியத்தோடு அதில் சொல்லுவாங்கன்றது அது ரெண்டாவது அம்சம். முதல் செய்தி என்னன்னு கேட்டா, எதுவாக இருந்தாலும் அவங்க எங்களுக்கு என்ன கட்டளையிட்டு இருக்கிறாங்களோ அல்லது quran ல இறைவன் என்ன கட்டளையிட்டு இருக்கிறானோ அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய காரியங்களை செய்வோம். அந்த அடிப்படையில் இந்த மாதிரி ஆடு மாடுகள், உலகத்துல நாம பார்க்கிற பறவைகள், விலங்குகள், அதை எல்லாத்தையும் நீங்க சாப்பிடும் பொழுது இறைவனுடைய பெயரை சொல்லி அறுத்து அதற்கு பிறகுதான் நீங்க சாப்பிட வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறது. கடலில் வாழுகிற ஜீவராசிகளை பொறுத்தவரை, மீன் இனங்களை பொறுத்தவரை அவைகள் செத்திருந்தாலும் அவற்றை நீங்கள் அறுத்து சாப்பிட வேண்டியதில்லை. ஒரு காய்கறியை எப்படி சாப்பிடுவீங்களோ அது மாதிரி கத்திரிக்காய் இருக்கு, வெண்டைக்காய் இருக்கு, அதுக்கெல்லாம் அறுக்கணும் வைக்கணும், அதுக்கு இறைவனுடைய பெயர் சொல்லித்தான் அப்படின்ற எந்த சட்டமும் கிடையாது. அந்த மாதிரி நீங்க சாப்பிட்டு கொள்ளலாம் என்று நபிகள் நாயகமே அனுமதி வழங்கி இருக்கிறார்கள். எங்களுடைய சட்டத்துடைய பேசிக் அதுதான். ஒரு தடவை நபிகள் நாயகத்திடத்துல ஒரு தோழர் கேட்கிறார், இறைவனுடைய தூதரே, நாங்க வந்து கடல்ல பயணம் பண்ணும் பொழுது அந்த மாதிரி நேரத்துல தொழுகைக்கான நேரம் வந்து விட்டால் கடல் தண்ணீரை பயன்படுத்தி எங்களை சுத்தப்படுத்தி கொள்ளலாமா? தொழுகைக்கு முன்னாடி முகங்கை காலை எல்லாம் கழுவணும்னு சட்டம் இருக்கிறது, அதுக்காண்டி அவர் கேட்கிறார், கடல் தண்ணி அதுக்கு பயன்படுத்தலாமா, அது உப்பு தண்ணியா இருக்குது அப்படிங்கிற கருத்துல கேட்கிறார்.
அதற்கு சொல்லு நபிகள் நாயகம் அவர்கள் பதில் சொல்லும் பொழுது, தாராளமா அந்த தண்ணியை பயன்படுத்தி சுத்தப்படுத்துங்க, அதிலே உங்களுக்கு செத்து கிடைக்கிற பிராணிகளும் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டது, செத்து கிடைச்சாலும் நீங்க அதை சாப்பிடுங்கன்னு அவர் கேட்ட கேள்வி ஒண்ணு. நபிகள் நாயகம் சொன்ன பதில் ரெண்டு. அந்த அடிப்படையில் எங்களுக்கு அனுமதிக்கப்பட்டது ஒண்ணு. ரெண்டாவது, சரி ஏன் அப்படின்னு அதுக்குள்ள இன்னொரு கேள்வி வரும்ல, அதுக்கு என்ன காரணம், இதுக்கு என்ன காரணம், ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்னன்னு ஒரு கேள்வி இயல்பாகவே எழும். அறிவியல் பூர்வமாக சிந்திச்சாலும் அதுக்குரிய பதிலை நம்ம கண்டுபிடிக்கலாம். இந்த அறிவியல் பதிலை நபிகள் நாயகம் சொல்லல, ஆனால் அறிவியல் உலகம் இன்றைக்கு சொல்லுகிறது. பொதுவாகவே ரத்தம் இருக்குதுல்ல, ரத்தம் என்பது மனித உடலுக்கு ஒவ்வாத ஒரு பொருள். ரத்தத்தை மனிதர்கள் சாப்பிடவே கூடாது. ஆனா மனிதர்கள் பல பேர் சாப்பிடுறாங்க. ஆட்டு ரத்தம், மாட்டு ரத்தம், அதையெல்லாம் அறுத்து பிடிச்சி அதை பொறிச்செல்லாம் சாப்பிடக்கூடியவங்களை நம்ம ஊர்களில் பார்க்கிறோம். ஆனால் ரத்தத்தை சாப்பிடுவது கேடு தரக்கூடியது என்று அறிவியல் சொல்கிறது. ரத்தம்ங்கிறது என்ன? நம்ம உடம்புல நாம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள்ல இருக்கிற சத்துக்களை உடம்பு முழுவதும் கொண்டு போய் சேர்க்கிற ஒரு பொருள் தான் ரத்தம். சாப்பாட்டுல இருக்கிற சத்து இருக்குது. முடி வளரணும், முடி வளர்வதற்கு தேவையான சத்து எதுல இருந்து கிடைக்கும்? நாம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து தான் கிடைக்கும். அதனாலதான் கருவேப்பிலை சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி சில பொருட்களை சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி சத்துக்களை முடி வளரக்கூடிய இடத்துல கொண்டு போய் எது சேர்க்கும் தெரியுமா? ரத்தம் தான் கொண்டு போய் சேர்க்கும். சாப்பாட்டுல இருந்து பிரித்தெடுத்த சத்துக்களை கொண்டு போய் முடி வளர்வதற்குரிய இடத்துல அங்க கொண்டு போய் சேர்க்கும். நகம் வளரணுமா, அதுக்கு ஒரு இடம். ஒவ்வொரு உறுப்பும் வளர்வதற்கு தேவையான சத்துக்களை இந்த ரத்தம் தான் டிராவல் பண்ணி உடம்பு முழுக்க கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சேர்த்துட்டு அந்த இடத்துல இருக்கிற கழிவை திரும்ப எடுத்துக்கிட்டு வரும். அதையும் ரத்தம் தான் செய்யும். நேரா எடுத்துட்டு வந்து கிட்னில கொண்டு வந்து விடும். கிட்னில விட்ட உடனே கிட்னி அதை சுத்திகரிப்பு பண்ணும். சுத்திகரிச்சுட்டு மீண்டும் ரத்தத்தை பியூரிஃபை பண்ணி நல்ல ரத்தமா ஓட விட்டுக்கிட்டே இருக்கும். உடம்புக்குள்ள 24 மணி நேரமும் இந்த வேலை நடந்துகிட்டே இருக்கும். நல்ல சத்துக்களை தூக்கிக்கிட்டு போகும். போயிட்டு ரிட்டர்ன் வரும் பொழுது அங்க இருக்கிற கழிவுகளை தூக்கிக்கிட்டு வரும். தூக்கி கொண்டு வந்து கிட்னியில விடும். கிட்னி அதை சுத்திகரிப்பு பண்ணி நல்ல ரத்தமாக மீண்டும் அனுப்பும். உடல்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இப்ப இந்த ரத்தம் எப்படிப்பட்ட நிலை இருக்குன்னு கேட்டா, அதற்குள்ளே சத்துக்கள் இருந்தாலும், மனித உடலுக்கு தேவையான சத்துக்கள் அது ரத்தத்திற்குள்ளே இருந்தாலும், மனித உடலுக்கு கேடு செய்யக்கூடிய கிருமிகளும் அதற்குள்ளதான் இருக்கிறது. எல்லா அழுக்கு முடிஞ்சு போன கழிவுகள் எல்லாத்தையும் அதுதான் தூக்கிட்டு வருது. அதனாலதான் நீங்க பாருங்க, உடம்புல ஏதாவது ஒரு நோய் தாக்குச்சுன்னா முதல் அறிகுறி எங்க தெரியும்னு கேட்டா ரத்தத்துல தான் தெரியும். டாக்டர்கள் மருத்துவர்கள் என்ன பண்றாங்க, பிளட் டெஸ்ட் எடுங்கன்னு சொல்லி தானே முதல்ல பரிந்துரை பண்றாங்க. சிறுநீரில் தெரியறதுக்கு முன்னாடி, மலத்துல தெரியறதுக்கு முன்னாடி, சிறுநீர் கழிவுன்னு நமக்கு நல்லா தெரியும், மலம் என்பது கழிவுன்னு நல்லா தெரியும். ஆனால் அந்த மலத்துல தெரிவதற்கு முன்னால், சிறுநீரில் தெரிவதற்கு முன்னால் முதல்ல எதை தாக்குது, எதுல இருக்குது கிருமி என்று பார்த்தால் ரத்தத்துல தான் இருக்கிறது. ரத்தத்தை டெஸ்ட் பண்ணினாலே 90% நோய்களை கண்டுபிடிச்சிட முடியும். அப்போ ஒரு கழிவுகளின் கூடாரமாகத்தான் ரத்தம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. ஓடிக்கொண்டே இருக்கிற காரணத்தினால் உடம்புக்கு எந்த கேடும் தர்றதே இல்லை. ஓட்டம் நின்னு போச்சுன்னு வச்சுக்குவோம், உடனே பாடியில அது அதனுடைய எஃபெக்டை காட்டிடும். கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களால வாழ முடியுதா? தொடர்ந்து அந்த வேலையை செய்வதற்கு வேற ஒரு மாற்று உறுப்பு அவங்க செய்யணும், அல்லது டயாலிசிஸ் பண்ணணும். வெளியில இருந்து அந்த ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய வேலைகளை அவங்க பண்ணி ஆகணும். அப்படி பண்ணவில்லை என்று சொன்னால் கொஞ்ச நாள்ல 4 நாள் 5 நாளுக்குள்ள உடம்பெல்லாம் கருத்து போகும், பாடியில இருக்கிற எல்லா உறுப்புகளும் கெட்டு போகும். 10 நாட்களுக்கு மனுஷன் உசுர் வாழ முடியாது. அதிகபட்சமா 10 நாளையில ஆளே போய் சேர்ந்துருவான். என்ன காரணம்? ரத்தத்துல இருக்கிற கிருமி டெவலப் ஆகி டெவலப் ஆகி டெவலப் ஆகி பக்கத்துல இருக்கிற எலும்பை அரிக்கிறது, சதையை அரிக்கிறது, மொத்த உடல் உறுப்புகளையும் அரித்து அவனை இல்லாமலே ஆக்கி விடுகிறது. அப்ப ரத்தங்கிறது ரொம்ப ரொம்ப கழிவுகள் நிறைந்திருக்கிற, மனிதனுக்கு கேடு தருகிற பொருள்கள் நிறைந்திருக்கிற ஒண்ணு. ரத்தத்தை மனுஷன் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டு அது அவனுக்கு கேடு தரும். இது அறிவியல் உலகம் சொல்லுகிற செய்தி. இப்ப நீங்க பாருங்க, இந்த ஆடு மாடு பிரச்சனையில உலகத்துல நீங்க அறுக்கக்கூடிய இந்த பிராணிகள் எல்லாமே உள்ளுக்குள்ளே ஓடுகிற ரத்தத்தை கொண்டிருக்கிறது. ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆட்டுக்குள்ள ஓடும், மாட்டுக்குள்ள ஓடும், ஒட்டகத்துக்குள்ள ஓடும், புறாவிற்குள்ள ஓடும், முயலுக்குள்ள ஓடும், காடைக்குள்ள ஓடும். ஓடுகிற ரத்தம் இந்த பிராணிகளுக்குள்ளாம் இருக்கிறது. இப்ப இஸ்லாம் என்ன சொல்லுது? இறைவனுடைய பெயரை சொல்லு, அறு அப்படின்னு சொல்லு. என்ன அறுக்கிறதுன்னா அதனுடைய பொருள் என்ன? எங்க அறுத்தா ரத்தம் எல்லாம் வெளியேறுமோ அந்த இடத்துல அறுத்து அதை நாங்க சாகடிக்கணும். வயிற்றுல அறுத்து சாகடிக்கிறது இல்ல. சில நேரத்துல வயிற்றுல அறுத்தா கூட செத்து போயிருந்தான். கால்ல அறுத்து சாகடிக்கிறது இல்ல. கால்ல அறுத்தா கூட சில நேரத்துல செத்து போக வாய்ப்பு இருக்கிறது. எங்க அறுப்போம்? கழுத்துல அறுப்போம். எதனால கழுத்துல? கழுத்துல இரண்டு பகுதியில் இந்த கழுத்தினுடைய ரெண்டு ஓரங்கள்ல மூளைக்கு செல்லுகிற நரம்பு இருக்கிறது. இதயத்தில இருந்து துடிக்கிற ரத்தம் இந்த ரெண்டு நரம்புகள் வழியாக தலைக்கு போய் சேரும். போக வேண்டிய வழியில பிளாக் இருந்துச்சுன்னா மயங்கி விழுந்துருவான். மூளைக்கு போகிற ரத்தம் போகலன்னு வச்சுக்குவோம், உடனே தலை சுத்த ஆரம்பிச்சிடும். படுத்துறாங்க, கிறங்கிடுறாங்கல்ல. முதல்ல நாங்க என்ன பண்ணுவோம்னா இந்த ரெண்டு நரம்பை கட் பண்ணி விட்டுருவோம். ரெண்டு நரம்பை கட் பண்ணா என்ன ஆகும்? உடம்புல இருக்கிற மொத்த ரத்தமும் வெளியில வந்துடும். கால்ல அறுத்தா மொத்த ரத்தமும் வராது, கையில அறுத்தா மொத்த ரத்தமும் வராது. ரத்தம் வந்துகிட்டே இருக்கும். திடீர்னு உடம்புல சில செல்கள் உற்பத்தி ஆகி நிறைய ரத்தம் வீணாகிட்டே இருக்குது. உடனே நீ அதை கவர் பண்ணு, அந்த இடத்த நிப்பாட்டுன்னு சொல்லிவிட்டு ரத்தத்தை உறைய வச்சிரும். கழுத்திலே இருக்கிற இந்த ரெண்டு நரம்புகளை அறுத்தால் ரத்தம் உறையாது, இருக்கிற ரத்தம் பூரா வந்துகிட்டே இருக்கும். ஏன்? இதை அறுத்த உடனே மூளைக்கு போற கனெக்ஷன் கட் ஆயிரும். மூளைக்கு போற கனெக்ஷன் கட்டான உடனே இதயம் துடிச்சுக்கிட்டே இருக்கும், மூளை வேலை செய்யாது. மூளையிலிருந்து ஆர்டர் வந்தா தான் ரத்தத்தை நிப்பாட்டும். தேவையில்லாம ரத்தம் போய்கிட்டு இருக்குது, ஆளு செத்து போயிருவான், உடனே நிப்பாட்டுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை, அந்த கட்டளையை மூளை தான் பாடிக்கு கொடுக்கணும். முதல் கட்டமா மூளைக்கு போற ரத்தத்தை க்ளோஸ் பண்ணி மூளையை சாகடிச்சாச்சு. ஆனா இதயத்துக்கு தெரியாது. இதயம் என்ன பண்ணும்? கழுத்து பக்கம் ஒரு டேமேஜ் ஆயிருக்கு, ஏதோ கத்தி பட்டுருச்சு, ரத்தம் போய்கிட்டு இருக்குது, உடனே அதை நிப்பாட்டணும் சொல்லி அதுக்கு தேவையான ரத்தத்தை கொடுக்கணும்னு இதயம் துடிச்சு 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 உடம்புடைய மொத்த பகுதியில் இருக்கிற ரத்தத்தை எடுத்து இந்த கழுத்து வழியாக இருக்கிற நரம்புல வெளியே கொட்டிக்கிட்டே இருக்கும்.
மொத்த ரத்தமும் வெளியே வந்து சேர்ந்துரும். அதுக்கு பிறகு அறுத்து போட்டு கிளீன் பண்ணி சாப்பிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். உடம்பு உள்ளுக்குள்ள ரத்தம் தேங்குச்சுன்னா கொஞ்ச நேரத்துல கிருமிகள் டெவலப் ஆகி மொத்த உடம்பையும் காலி பண்ணிடும். அதை செய்ய விடாம பாதுகாப்பதற்காக இறைவனின் பெயர் சொல்லுங்கள், அறுத்து உண்ணுங்கள் அப்படின்னு இஸ்லாம் சொல்லிடுச்சு. இப்ப அந்த பக்கம் வாங்க, மீனுக்கு வாங்க. மீனுல என்ன, மீனுல நீங்க என்னத்தை போட்டு அறுத்தாலும் இந்த அளவிற்கு ஓடுகிற ரத்தம் மீனுக்கு கிடையாது. மீனுல அப்படி ஒட்டி கொண்டிருக்கிற ரத்தம் தான் இருக்கிறது. துளி அளவுக்கான ரத்தத்தை தான் லேசா கையில பிச்சு போடுற அளவுக்கு உண்டான ரத்தம் தான். அதை அறுத்து முடிச்ச உடனே பிச்சு எடுத்து போட்டுடலாம், அது பெருசா பாதிக்காது. எனவே அறிவியல் பூர்வமாக சிந்திக்கிற பொழுது அறுத்து உண்ண வேண்டும் என்பது மற்ற விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் தேவைப்படுகிறது. அதனுடைய இரத்தத்தால் கேடு ஏற்படுகிற காரணத்தினால் மீன் இனத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி அறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி சாகடித்து ரத்தத்தை ஓட்ட வேண்டிய தேவையில்லை. ஓட்ட நினைத்தாலும் ஓடுவதற்கு அதுக்குள்ளே ரத்தம் இல்லை என்கிற காரணத்தினால் இஸ்லாம் அதை வலியுறுத்தவும் இல்லை. எனவே இதை அறுக்க வேண்டும், அதை அறுக்க தேவையில்லை.
கேள்வி நம்பர் 2.